ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு ரஜ்ஜு பொருத்தம்னா என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரஜ்ஜு, அதாவது பையனுடைய நட்சத்திரம் பொண்ணுடைய நட்சத்திரத்தை பொறுத்து சில நட்சத்திரங்களில் பொண்ணோ பையனோ இருந்தால் அது ரஜ்ஜு தட்டுதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த இடத்துல வந்து கல்யாணம் பண்ண வேண்டாம், கல்யாணம் அதாவது பொருந்தலை, இந்த மாதிரி வந்து அந்த பொருந்தா நிலைமை இருக்கும்போது கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் அவங்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து உண்டாயிரும் அப்படிங்கிற பொதுவான ஒரு நம்பிக்கை வந்து எல்லார் மத்தியிலையும் இருக்குது. இப்போ இதை பற்றின விவரங்களை இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த பதிவில், அதாவது பாதரட்சி. பாதம் ரஜ்ஜு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே புதனுடைய நட்சத்திரம், அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அதேமாரி கேதுவுடைய நட்சத்திரம் அஸ்வினி, இங்கே வந்து மகம், அதே மாதிரி மூலம். இந்த 6 நட்சத்திரத்துக்குள்ள பையனோ பொண்ணோ, அதாவது பையன் வந்து ஆயில்ய நட்சத்திரம், பொண்ணு வந்து ரேவதி நட்சத்திரம், இல்லை பையன் வந்து கேட்ட நட்சத்திரம், இப்போ பொண்ணு வந்து மூல நட்சத்திரம், இந்த மாதிரி அதாவது யாரா இல்லை ரெண்டு பேருமே ரேவதி நட்சத்திரம், இல்லை ரெண்டு பேருமே அஸ்வினி நட்சத்திரம், இந்த மாதிரி அமைப்போட அவங்களுடைய பிறந்த நட்சத்திரம் இருந்து அவங்க கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதை வந்து ரஜ்ஜு தட்டுது, அதாவது ரஜ்ஜு பொருத்தம் இல்லைம்பாங்க. இங்கே வந்து அதை வந்து புதனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவுடைய நட்சத்திரத்திலையும் பையனும் பொண்ணும் பிறந்திருந்தால் அது வந்து பாதரஜ்ஜு. இப்போ இந்த பாதரஜ்ஜுனா என்ன அப்படின்னா, அதனுடைய பலன் வந்து பிரயாணத்தினால் தீங்கு உண்டாகும். பிரயாணத்தினால் தீங்கு உண்டாகும்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து ஏதோ ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், இல்லை ட்ரெயினில் போகிறோம், இல்லை ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம், இல்லை ஏதோ ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இப்போ ஏதாவது பிரச்சனைகள்னா என்ன அர்த்தம்? அதாவது உங்களுக்கு வந்து இப்போ நம்ம பயணம் பண்ணும்போது நம்மளுடைய பொருள் காணாமல் போயிடலாம், இல்லை நம்மளுடைய பயணம் தடைப்பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு போகிறோம், அந்த இடத்துல அன்றைக்கி பெரிய அளவில் பந்தாகிடுது, ஒரு 2-3 நாள் வந்து நம்மளால் ஊர் திரும்ப முடியாமல் ஒரே இடத்துல மாட்டிக்கிறோம், அதுக்கப்புறம் திரும்பி வர்றோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடங்கள் பிரயாணத்தினால விளையும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிரயாணத்தினால் தீங்கு உண்டாகும்னா உடனே பெரிய ஆக்சிடென்ட் ஆகி கண்டிப்பாக செத்து போயிடுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
பிரயாணத்துல ஏதாவது ஒரு தடைகள், பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். அது எந்த விதமான பிரயாணமாக கூட இருக்கலாம். இப்போ கணவனும் மனைவியும் சேர்ந்து பிரயாணம் பண்ணும்போது சில சிக்கல்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படலாம். இப்போ இங்கே இந்த ரெண்டு நட்சத்திரத்துலையும் பிறந்தவங்க கல்யாணம் பண்ணும்போது கண்டிப்பாக இவங்க செத்து போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்கே அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து பிரயாணத்தினால தீங்கு உண்டாகுமா அப்படின்னா, அங்கே வந்து பிரயாணங்கிறது ஜாதகத்தில் 4ஆம் இடத்தை குறிக்கும். இப்போ 4ஆம் இடத்து அதிபதி ஏதாவது ஒரு மோசமான ஒரு கிரக அமைப்போட இருக்கு, அந்த பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ இருக்குன்னா, அது மேபி உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த குறிப்பிட்ட தசாபுக்தி காலங்களில் அவங்களுக்கு வந்து அந்த பிரயாணத்தில் வந்து ஏதோ ஒரு பெரிய விபத்தை சந்திக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலைகள் உண்டாகலாம். இது 1000த்துல 1 இல்லை 10,000த்துல 1 அப்படி இல்லை லட்சத்தில் 1ங்கிற மாதிரி ஜாதகத்தில் வந்து அமையும். அதாவது பாதரஜ்ஜுக்குள்ள புருஷனும் பொண்டாட்டி இருந்த, அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் அவங்க பிறந்த நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரமாகவும் கேது நட்சத்திரமாகவும் இருந்து அவங்களுடைய பிறந்த ஜாதகத்துல வந்து அந்த மாதிரி அவங்களுடைய விபத்தை சந்திக்கணுங்கிற ஒரு சூழ்நிலைகள் அவங்களுக்கு கிரக அமைப்பு இருந்து அந்த தசா காலங்கள்ல அவங்க பிரயாணம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கஷ்டங்கள் ஏற்படலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதரஜ்ஜு இருந்தாலே எல்லாரும் வந்து பிரயாணத்தினால அதாவது கல்யாணம் பண்ணா பாதரஜ்ஜு இருக்கும்போது ஒரு பையனும் பொண்ணும் கல்யாணம் பண்ணா அவங்க வந்து விபத்துல மரணம் அடைஞ்சிருவாங்கங்கெல்லாம் அர்த்தம் கிடையாது. விபத்துல வந்து அவங்களுக்கு வந்து சில பல கஷ்டங்கள் வந்து உருவாகலாங்கிறத அமைப்பு. ஸோ இங்க நான் மேலும் ஒன்றும் சொல்லிக்கிற விரும்புகிறேன். அதாவது 10 பொருத்தம் மட்டுமே ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து முடிவு பண்ணாது. இப்போ நம்ம வந்து ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டோம், ஒரு பையனை போய் கல்யாணம் பண்ணிட்டோம், 10 பொருத்தத்துல வந்து அந்த பொருத்தம் சரியில்லை, பொருத்தமே இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டோம், அதனால வந்து அந்த கல்யாண வாழ்க்கை வந்து பெரிய அளவில் பிரச்சனை ஆகி போச்சு, இல்லை பையனோ பொண்ணோ யாரோ ஒருத்தங்க உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை அமைஞ்சு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் வராது. அவங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அதுக்கேற்ற மாதிரி கிரக நிலைமை இருந்து அந்த தசாபுத்தி காலங்கள்ல அவங்க பிரயாணம் பண்ணும் போது அந்த மாதிரி சிக்கல்கள் ஏற்படலாம். ஸோ பொதுவாக இந்த கருத்து, அதாவது ரஜ்ஜுபொருத்தம் இல்லாமல் இருக்கும்போது பையனோ பொண்ணா கல்யாணம் பண்ண கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்க இறந்துருவாங்கங்கிறது ஜாதகரியா அது நிரூபணம் ஆகாத ஒன்று. ஸோ இது போன்ற மேலும் பல பதிவுகளை நம்ம வரக்கூடிய காலங்களில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.